அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று july madhathin 31ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படிங்கிறது பண கஷ்டம் நீங்குவதற்கும் செல்வம் சேருவதற்கும் நகை சேருவதற்கும் யோகம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 777 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இவை தவிர இது பார்த்திங்கன்னா july madhathin kadaisi nal 31ஆம் தேதி. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாதத்தின் முதல் தேதியாகட்டும் கடைசி தேதியாகட்டும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை, விசேஷம் வாய்ந்தவை அப்படின்னுட்டு. மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு இந்த மாதத்தில் என்னவெல்லாம் நமக்கு தொடரணும்னு சொல்லிட்டு நம்ம பரிகாரம் செய்யும்போது அது வந்து தொடர்ந்துட்டே வரும். மாதத்தின் இறுதி நாள், அதாவது கடைசி நாளில் நம்ம இந்த மாதத்தில் நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து அனுபவிச்சிருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு கடன் வாங்கியிருந்தனால ஏதாவது ஒரு தொல்லை ஏற்பட்டிருக்கும், அவமானங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா உறவுகளுக்கு இடையே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்திருக்கும், கணவன் மனைவிக்கு இடையே கூட ஏதாவது சண்டை வந்திருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருந்திருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கோட இந்த பிரச்சனை வந்து முடியணும், எனக்கு அடுத்த மாதம், அதாவது வரப்போகின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் இன்னைக்கு இது போல் பிரச்சனை வந்து வரக்கூடாது, தொடரக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம பரிகாரம் செய்யும்போது அதுவும் வந்து நமக்கு பலன் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து தான் இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து தெரியும். ஏன்னா ஒவ்வொரு மாதத்தின் இறுதி நாளும் நம்ம இது போல் வந்து பரிகாரம் செய்வோம். அதுபோல் செஞ்ச நிறைய பேருக்கு பாதி அளவுக்கு மேலே பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, இப்போ நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னு கமெண்ட்லேயும் வந்துட்டு எங்கள் கூட ஷேரும் பண்ணியிருக்கிறீங்க. அதனால் இப்போ நம்ம இந்த மாதத்தோட இந்த பிரச்சனையும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போது நீங்கள் செய்யுங்க. நைட்டு கொஞ்சம் பிஸியாக இருப்போங்க, ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், அதனால் இப்போவே இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து சில்வராகவும் இருக்கலாம், பிளாஸ்டிக்காகவும் இருக்கலாம், கண்ணாடி டம்ளராகவும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். தண்ணீர் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் வந்து கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 8ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏன் 8 எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து புரிஞ்சுக்குவீங்க. இப்போ வீட்டில் இருக்கிற 8 கருமிளகையை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. 2 உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி உங்களுடைய கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் 8 மிளகையும் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த டைரக்ஷன் பார்த்து வேணாலும் உட்காந்துக்கலாம். இது வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், அப்புறம் கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் கேட்பீங்க எந்த திசை பார்த்து உட்காரணும் அப்படின்ட்டு. எந்த திசையை பார்த்து வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ 8 மிளகையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை அந்த மிளகு கிட்ட கொண்டு போயிட்டு நல்லா யோசித்து இந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்து உங்களை பாதித்த விஷயங்கள் என்னென்ன, இனி எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு தொடரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பொறுமையாக வந்து இந்த மிளகுக்கிட்ட சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இந்த மாதம் பெரிய சண்டையாக வந்திருந்தது, அதனால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல இனிமேல் எனக்கும் என் கணவருக்கும் நடுவில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் கருத்து வேறுபாடும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். மேலும் கடன்காரங்க வந்து வீட்டில் கேட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது, கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். உடம்பு சரியில்லாமல் போயிருந்ததுன்னா இனிமேல் வந்து எங்களுக்கு இது போல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரக்கூடாது, குழந்தை சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது குழந்தைங்களுக்கு இது போல் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் இப்போ உங்கள் முன்னாடி வந்து உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு யாராவது நம்மளுடைய அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ கேட்டால் நம்ம எந்த அளவுக்கு மனம் விட்டு சொல்லுவோமோ அதே மாதிரி ஃப்ரீயாக நீங்கள் இதுக்கிட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்லிவிடுங்க. நீங்கள் சொல்லி முடித்த உடனேயுமே உங்கள் மனசே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சொல்லிவிடுங்க. உங்களுக்கு ப்ரைவசி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ரூமில் தனியாக உட்காந்துட்டு கதவு சாத்திக்கிட்டு கூட நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிடலாம். இப்படி சொல்லி முடித்த பிறகு இந்த மிளகை ஒன்று ஒன்றா பொறுமையாக நீங்கள் இந்த தண்ணீருக்குள்ளே வந்து போடணும். ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், தனித்தனியாக தான் போடணும், எட்டையும் வந்து அப்படியே போடாதீங்க. நான் ஏற்கனவே இது மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தபோது ஒரு சகோதரி வந்து நான் அப்படியே போட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மிளகை தண்ணீரில் போடுறதுக்கும் சில சூட்சமமான முறைகள் வந்து இருக்குது. எப்போதுமே நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் இப்படி ஒன்று ஒன்றா போடுங்கன்னு சொல்கிறது தான் வழக்கம். அதனால தான் நான் உங்களுக்கு மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா நிறைய பேர் புதுசாக சேர்ந்துருக்கீங்க இல்லையா, அதனால் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு போடுங்க. முடிஞ்சால் அந்த கஷ்டம் தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டு கூட நீங்கள் போடுறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ போட்டு முடிச்சாச்சு இல்லையா? இப்போது அந்த டம்ளர் எடுத்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. அப்படியே கண்களை மூடி நீங்கள் எதை எதெல்லாம் பிரச்சனைன்னு இந்த மிளகு கிட்ட சொல்லியிருந்தீங்களோ அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டோட சந்தோஷமாக இருக்கீங்க, ஜாலியாக வெளியில் போயிட்டு வரீங்க. எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறீங்க. கடன் பிரச்சனை எல்லாமே தீந்துருச்சு, கடன் எல்லாம் கட்டி முடிச்சிட்டிங்க, இப்போ நிம்மதியாக இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த டம்ளரை நீங்கள் தூங்கக்கூடிய ரூமில், அதாவது தென்மேற்கு அறையில் தான் எப்போவுமே வந்து பெட்ரூம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் நீங்கள் இதை வந்துட்டு வைக்கணும். ஒருவேளை நீங்கள் ஹாலில் படுத்து தூங்குற பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தூங்கக்கூடிய அந்த அறையிலேயே உங்களுடைய தலைமாட்டுக்கு கொஞ்சம் மேலே, அதாவது தலை வைத்து தூங்குறீங்க இல்லையா, அந்த திசையில் இது கை தட்டி கீழே விழுகாத மாதிரி கொஞ்சம் தள்ளி நீங்கள் வந்து வச்சிடணும். இது வந்து மூடியெல்லாம் வைக்கக்கூடாது. இரவு முழுக்க இது பார்த்திங்கன்னா திறந்தே தான் வந்து இருக்கணும். இப்போது நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி வந்து பிறக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. நம்மளுடைய கஷ்டங்களையெல்லாம் போக்கி நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்குரிய ஒரு நாள்னு சொல்லலாம். இப்போ புரியுதுங்களா? அதனால தான் 8 மிளகு வந்து எடுத்துக்க சொன்னேன், அஷ்டமி திதி வருதுன்ட்டு. இப்போது இந்த டம்ளரை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீட்டுக்கு உள்ளே நின்றுட்டாலும் சரி, வெளியில் நின்றுட்டாலும் சரி, கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இடது கையில் இந்த டம்ளர் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 8 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 8 முறை கஷ்டங்கள் நீங்கணும் நீங்கணும்னு சொல்லிக்கிட்டே கூட நீங்கள் வந்துட்டு சுற்றலாம். இந்த மாதிரி சுற்றிட்டு இப்போ இது நீங்கள் வெளியில் நின்று சுற்றுறீங்கங்கும்போது வெளியில் ஏதாவது ரோடு மாதிரி இருக்குது, மண் போன்ற பகுதி இருக்குதுன்னா அங்கே நீங்கள் வந்துட்டு இதையே ஊற்றி விட்டுருங்க. வீட்டுக்குள்ளேயே நின்றுட்டு நீங்கள் இது போல் சுற்றிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு நீங்கள் இதை ஊற்றி விட்டுறலாம். இல்லைனா டாய்லெட் இருக்கு இல்லையா, டாய்லெட்டுக்குள்ளே கூட நீங்கள் ஊற்றி விட்டுட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுடலாம். முக்கியமான விஷயம், நீங்கள் இது போல் உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து குளிக்கணும். அதனால் காலையில் எழுந்ததுமே ஞாபகமாக இந்த தண்ணியை எடுத்து உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கோங்க. குளித்ததுக்கு அப்புறமா நீங்கள் இது போல் திருஷ்டி எடுத்திங்கன்னா திரும்பவும் ஒரு முறை வந்து குளிக்கிற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துகிட்டு காலையிலேயே இதை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் குளிங்க. தலைக்கு குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், இல்லைன்னா உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்பு குளிக்க இருந்தால் தலையில் ஒரு 3 சொட்டு நீங்கள் தண்ணீரை வந்து தெளிச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதமானது நல்லா தான் போச்சு அப்படின்னாலும் இனி இதே போலவே வந்து தொடரும். கஷ்டங்கள் இருந்தது அப்படிங்கும்போது இனி அந்த கஷ்டம் வந்து தொடராது. ரெண்டுக்குமே இந்த பரிகாரம் வந்து பொருத்தமாக இருக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.